Hi guys, this is Sathish. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் click2crack subscribe பண்ணியிருக்கேன், மறக்காமல் வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். வாங்க டாப்பிக்கில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து Union Bank of India வில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு UPDATE, ஓகேங்களா? அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா Local Bank Officer LBO அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இதனுடைய பேசிக் பே வந்து பார்த்திங்கன்னா 48,480லேருந்து 85,920 வரைக்கும் தராங்க. இதனுடைய வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 1500 வேகன்சி, ஓகேங்களா? இதில் தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ வேகன்சி அதை பற்றி ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 10 ஸ்டேட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு, ஓகேங்களா? வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 200 வேகன்சி. அதில் எஸ்சி வந்து 30, எஸ்டி வந்து 15, ஓபிசி வந்து 54, எஸ்டபிள்யூ வந்து பார்த்திங்கன்னா 20, யூஆரில் 81. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 200 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேகன்சி தான், ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் BANK இல் ஒர்க் பண்ணணும், லோக்கல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் வந்து இந்த இதுக்கு வந்து Union Bank இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் சிங்கிள் ரவுண்டு தான், ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டேஜ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து ரீசனிங் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூட் வந்து பார்த்திங்கன்னா 45 கொஸ்டின் 60 மார்க்குங்க. General and economics banking awareness ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா 40 கொஸ்டின் கேட்குறாங்க. டேட்டா அனலைசிஸ் வந்து பார்த்திங்கன்னா 35 கொஸ்டின்ஸும், இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா 35 கொஸ்டின், மொத்தமாக 155 கொஸ்டின்ஸ் 200 மார்க் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா லெட்டர் ரைட்டிங் அண்ட் எஸ்ஐ 2 number of questions வந்து 2 கேட்குறாங்க, ஓகேங்களா? அது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் தராங்க. சிங்கிள் ரவுண்டு தான். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே எக்ஸாம் சென்டர் இருக்குது பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நீலகிரி, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, வேலூர், இது எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து லைவில் தான் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு. ஸோ மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதனுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கும் ஓபிசி எஸ்டிபிடி வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியோடு சேர்த்து 850 ரூபா. எஸ்சி எஸ்டி வந்து பிடபிள்யூடி இது வந்து பார்த்திங்கன்னா 175 ரூபா, ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா Local Bank Officer தான், ஓகேங்களா? LBO. இதனோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 20லேருந்து 30 வரைக்கும் தான். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது, ஓகேங்களா? 3 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டினா 5 வருஷம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து வெறும் டிகிரி மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும், ஓகேங்களா? இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததெல்லாம் எதுவுமே தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் வந்து இந்த எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் தொடர்ந்து. ஸோ நாளைக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ மறக்காமல் வந்து அப்ளை பண்ணிடுங்க, ஓகேங்களா? All the best guys, thank you.